இளம் வயதிலிருந்தே மலம் மிகச்சரியாக கழிக்கணும். மலம் கழிக்கணுங்கிற உந்துதலைக்கு காலையும் மாலையும் எந்த விதமான மருத்துவ உதவியின்றி, புகை பிடிச்சாதான் எனக்கு வெளிக்கு போகும், காலையில் எழுந்திரிச்சு நல்லா காப்பி குடித்தாதான் எனக்கு டாய்லெட்டே வரும் அப்படிங்கிறதெல்லாமே மலச்சிக்கலினுடைய அறிகுறி. இல்லை சார், காலையில் ஒரு தடவை போவேன், அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு இன்னொரு தடவை போனால் தான் போகுது, அதுவும் மலச்சிக்கலினுடைய அறிகுறி. ஒரே தடவையில் பல் துலக்கக்கூடிய நேரத்தில் மலம் கழிக்க வேண்டும் என்கிற உந்துதலோடு மலம் கழிக்கக்கூடிய தன்மை வர வேண்டும். நண்பர்களே, ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். மலம் கழிவே இல்லை, சிக்கலாக இருக்கிறது என்றால் 50 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு தடவை குடலுக்குள்ள என்ன இருக்குன்னு ஸ்கோப் போட்டு பார்த்துடணும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, அதில் என்ன பாத்திர போறாங்க? குடலுக்குள்ள ஆரம்ப கட்ட புற்றுநோய்களுக்கான பாலிப் தெரிஞ்சதுன்னா மிக எளிதாக சரியாக்கக்கூடிய உலகம் இது. இன்னைக்கு 50 வயசு 55 வயசுல அந்த சின்ன ஏனல் பாலிப், ரெக்டல் பாலிப், ஒரு சிக்மாய்ட் கோலன்ல ஒரு குட்டியா ஒரு மூக்குக்குள்ள வர்ற மாதிரி ஒரு சதை வந்து வளரக்கூடிய தன்மையை கொலோனோஸ்கோப்பில் கண்டுபிடிச்சிட முடியும். அப்படி கண்டுபிடிச்சிட்டா மொத்தமாக நம்ம அந்த இடத்த நீக்கிட்டு காலம் முழுக்க நல்லா இருக்கலாம். இந்த கோலோ ரெக்டல் கேன்சருங்கிறதும் ஒரு காலத்தில் இந்தியாவில் வராது என்று நம்பிக்கொண்டிருந்தோம், அப்படித்தான் படித்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு கோலோரெக்டல் கேன்சர் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்போ மலச்சிக்கல் இருந்து கொண்டே இருக்கிறது. இல்லை மலம் மிக உலர்ந்து கடினமாக ஆட்டாம்புழுக்கை மாதிரி முதல் துண்டு வெளியே வருவதற்கு சிரமப்படுகிறது. சில நேரத்தில் இரத்த கசிவோடு வருகிறது. சில நேரத்தில் இரத்தத்தினுடைய கூறுகள் கோடு போல மலத்தில் இருக்கிறதுனா தயவு செய்து அதை ஒரு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. ஒரு தடவை போய் போனால் எதையாவது சொல்லிடுவாங்க சார், போனால் கத்தி வைக்க சொல்லிடுவாங்க சார், போனால் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு நினச்சி பயந்து பயந்து ஒரு வேளை அது ஒரு பெரிய நோயாக இருந்தால் அது உயிரே எடுக்கக்கூடிய தன்மைக்கு வந்துடும். கவனமாக இருக்கணும். இன்னைக்கு ஆரம்ப கட்டத்தில் நோயை கணிப்பதும் நோய் வராமல் தடுப்பது ரெண்டு தான் நம்முடைய அத்தனை பேருடைய தேடலாக இருக்கணும். நலம்தான் நம்முடைய முதல் தேடல், பொருள் தேடலாம் ரெண்டாவது தான். நலம் மிகச்சரியாக இருந்தால் எதை வேணாலும் ஜெயிக்கலாம். இப்படி ஆழமாக உடல் நம்மோடு பேசக்கூடிய சின்ன சின்ன மொழிகளையும், அது சோர்வா, உறக்கமா, கொட்டாவியா, மலச்சிக்கலா, இவற்றை நாம் கவனிக்க கவனிக்க பல நோய்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். இன்னைக்கு கூடி வரக்கூடிய நோய்கள்லையும் பெருகி இருக்கிற ஊரில் இருக்கிற நோய்கள்லையும் மிக மிக முக்கியமாக இருக்கிறது சர்க்கரை வியாதி. இங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் உறுதியாக என்னால் சொல்ல முடியும், ஒரு 15% பேர் சர்க்கரை நோயாளி. தமிழ்நாட்டினுடைய புள்ளி விவரம் அப்படிதான். அது நமக்கு தெரியும். 1 கோடி பேர் சர்க்கரை நோயாளி இருக்காங்க இந்த ஊரில், அது தெரிஞ்சதுதான். பிரச்சனை என்ன தெரியுமா? அதில் வெறும் 10% பேர் தான் கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. 10% தான் HbA1c 7 கீழே வச்சுருக்காங்க. 1 கோடி பேரில் 10%னா 10 லட்சம் பேர். 90 லட்சம் பேருக்கு அது கட்டுப்பாட்டில் இல்லை.